ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். டைட்டிலே பார்த்துருப்பீங்க, வேறு லெவலில் இருக்க போது. இது வந்து நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இல்லாமல் அதோட ஸ்லோகம் வந்து கந்தன் இருக்கையில் கவலை எதற்கு அப்படின்ற மாதிரி நம்மளோட கந்தன், அதாவது நம்ம முருகர் பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து காளிப்பட்டி கந்தசுவாமி கோவிலுக்கு தான் வந்து நம்ம வந்திருக்கோம். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோட்டில் தான் வந்து இருக்குது. திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து இது இருக்குது. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செங்கோட்டிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கோவில் வந்து இருக்குது. பஸ் ஸ்டாப்பில் இறங்கி பார்த்தீங்கன்னாவே வந்து கோவில் தெரியும். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து கும்பாபிஷேகம் ஆச்சு. கும்பாபிஷேகம் எப்போ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தான் வந்து லாஸ்ட் சண்டே, அதாவது இப்போ போன சண்டே தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து ஆச்சு. இந்த கோவிலில் என்ன ஃபேமஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, தேர் மிட்டாய் தான் வந்து ஃபேமஸ்ஸு. காளிப்பட்டி அப்படின்னாலே வந்து தேர் மிட்டாய் தான் ஃபேமஸ்ஸு. நாம் இன்றைக்கி எப்போ போனோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி காலையில் ஏர்லி மார்னிங் நம்ம கிளம்பணும். கிளம்பி கோவிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மணிக்கெலாம் வந்து எட்டரைக்கெலாம் வந்து கோவிலுக்கு எட்டு இருபதுக்கெலாம் வந்து ரீச் ஆகியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு வந்து சுவாமி கும்பிட்டு அங்கே என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் ஆச்சு. கும்பாபிஷேகம் ஆன உடனே கூட்டங்கள் எவ்வளோ இருக்குது, தரிசனம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வந்து ஸ்டோரிஸ் இருக்குது, அதையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம போனதையுமே வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து போனோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா க்ரௌடு ஓவராக இருந்துச்சு. கூட்டம் அதிகமாக இருந்ததால் வந்து நம்ம வந்து முன்னே வந்து லைன் வந்து முன்னாடி இருந்தே போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பே கும்பாபிஷேகம் ஆனதுனால கூட்டம் அதிகமாக இருக்கிறதால பார்த்தீங்க அப்படின்னா லைன் வந்து க்யூ வந்து அங்கேருந்து வருது. அது எங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வழியாக தான் வந்து உள்ளே போகணும். இங்கே ரெண்டு சைடு பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் இருப்பார். அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே போகணும். நம்ம வந்து இன்றைக்கி எங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இது வந்து முன்னாடி என்ட்ரன்ஸ் கொடிமரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்த இடம். இது வந்து ராஜ கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோபுரம். கும்பாபிஷேகம் நடந்த இடத்துல இங் நம்ம நிற்கிற இடத்துல இருந்து சுற்றி ரவுண்ட்ஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் சுற்றி அங்கே போய் உள்ளே போகணும். இந்த அளவுக்கு வந்து கியூ வந்து நின்றுட்டு இருந்துச்சு. காலையில் எட்டு மணிக்கு இந்த அளவுக்கு கூட்டம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து போனோம். டக்கு டக்குன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நேரமோ என்னமோ தெரியல, நம்ம உள்ளே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மணி பூஜையாகும், ஒன்பது மணிக்கு கோவிலில் பூஜையாகும், ஒன்பது ஒன்பது மணி பூஜை வந்து நடந்துச்சு. நடந்து நமக்கு தீர்த்தம் எல்லாம் வந்து கொடுத்தாங்க. அந்த தீர்த்தம் வந்து நமக்கு வந்து அபிஷேகமாக பிரசாதமாக வந்து கிடச்சிச்சு. மறுபடியும் வந்து அங்கே இருக்க மக்கள் வந்து தீர்த்தம் கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு டைம் தான் வந்து தீர்த்தம், அது வந்து வாங்கலாம் அப்படின்னு அடுத்த பூஜையில தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து போயிட்டாங்க. இங்கே தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்த யாகசாலைகள்லாம் நடந்த இடம்.
இந்த கோவிலோட தனித்துவமான வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து மூணாயிரம் வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வயதான முதி முதியவர் வந்து palani க்கு வந்து காவடி எடுத்துகிட்டு போவாராம். அது அவரால் வந்து அந்த இயர் வந்து பாம்பு கடிச்சதுனால எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு காளிப்பட்டி கந்தசுவாமி கோவிலுக்கு வந்து அவர் வந்து தங்கி அங்கே பாம்பு கடிச்சதுக்கு வைத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய திருநீரை வந்து எடுத்து கொடுத்ததாக வந்து ஒரு புராணம் வந்து சொல்லுது. அந்த திருநீரை அவர் போட்டது மூலமாக வந்து பாம்பு கடிச்ச விஷம் வந்து எதுவுமே வந்து அவருக்கு ஏறலை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அங்கே வந்து உள்ள டிராயிங்காகவே வந்து கோவிலுக்குள்ளே வரைஞ்சிருக்காங்க. கோவிலுக்குள்ளே வந்து கேமராஸ் வந்து அலோடு கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து கேப்சர் பண்ணலை. கொடி மரத்துக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சேவல் வந்து நின்றுட்டே இருக்கும். அவ்வளோ கூட்டம் போகும். எந்த ஒரு பதட்ட பயம் இல்லாமல் சேவல் கட்டி தான் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் எந்த ஒரு ஷேக்னஸ் எதுவுமே இல்லாமல் அது பாட்டுக்கு அமைதியாக இருக்கும். நம்ம வீட்டு சேவலை கட்டி வச்சாலே பறக்கும் அப்படியே விட்டு அந்த அளவுக்கு இது பண்ணும். அங்கே அமைதியாக இருக்கும் அந்த சேவல். பார்க்கும்போதே அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா கோவிலில் இருக்கக்கூடிய திருநீரை விட இந்த கோவிலில் இருக்கக்கூடிய திருநீர் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதையெல்லாம் வாங்கிட்டு நம்ம சுவாமியை கும்பிட்டு நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரசாதமாக நமக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து கொடுத்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய வன்னி மரம், கொடிமரம், அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவான், அதுக்கப்புறம் நவகிரகங்கள் இதெல்லாம் வந்து சாமியை தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்ததுக்கப்புறம் அங்கே அன்னதானம் எல்லாம் கொடுத்ததா வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. நம்ம வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸில் வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கோவில் என்ட்ரன்ஸில் அறுபடை வீடுக்கான இது எல்லாமே வந்து ஸ்லோகங்கள் போட்டிருப்பாங்க. palani, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா காளிப்பட்டி கந்தசுவாமி, அடுத்து திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, எல்லா சுவாமி அறுபடை வீடுகளும் வந்து இந்த கோவிலை வந்து மென்ஷன் பண்ணி அந்த முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம சிறப்பாக தரிசனம் முடிச்சுட்டு கொடிமரம் எல்லா இதுலேயுமே வந்து சிறப்பான தரிசனத்தை முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ இதோட முடியல. இதை விட இதுக்கான ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாடா, பை, டேக் கேர். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.